கேள்வி நான் சார் கிட்ட கேட்கணும் உங்களுக்கு வளர்மதி பிடிக்குமா சார் இல்ல தனந்தா பிடிக்குமா யார் மேல உங்களுக்கு காதல் அதிகம் சொல்லுங்க இப்ப முடிவு பண்ணிடலாம் இது தப்பான விஷயம் சொல்லுங்க எனக்கு இப்போ எல்லாரும் அதை சொல்லும்போது எனக்கு என்னமோ ஒரு சின்ன உள்ள ஃபீலிங் வருது என்னடா இது இது நமக்கு தெரியும் அதனால அப்ப நான் கேட்கல இப்ப நான் கேக்குறேன் தேவயானி மேடம் அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் ஒரு சின்ன உங்களுக்கு கேப் ஒரு மேரேஜ் ஆன ஒரு சமயத்துல இல்ல ஆப்டர் மேரேஜ் சின்ன என்ன ஞாபகம் இல்ல நான் என்ன தரல அது அதுதான் சொல்ல வரேன் நானே அந்த கேப் இல்லை மேடம் வேற மேரேஜ் ஆகினவொன்னே அந்த நேரத்தில் போய் தான் அவங்ககிட்ட பேசுகிறவொடனே கேரக்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதை அதை மாதிரி அவங்களுக்கு ஒரு இப்படியாக நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்து தான் அது நடந்தது எல்லாருக்கும் வணக்கம் இது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம் இது இல்லையா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் எங்களோட படம் ரிலீஸ் ஆகுது யாருக்கு தெரியும் இது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி நம்ம நடிக்கும்போது யாராவது தெரியுமா பார்த்திபன் சார் தெரியுமா நமக்கு இந்த ஃபில் மீண்டும் ஒரு டைம் ரிலீஸ் ஆகும் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும் நாங்கள் இதை பத்தி பேசுவோம் இட்ஸ் அ மெருக்கில் நான் நினைக்கிறேன் இது ஒரு மெருக்கிலான ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் இது

அதுவும் இந்த காலகட்டத்துல வந்து ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டம் எவ்வளவு போராட்டம் எப்போவுமே ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு பிரசவம் மாதிரி ஒரு பிரச்சனை இல்லையா பிரசவம் கூட ஈஸியா இருக்கும் நினைக்கிறேன் ஆனா ஒரு படம் ரிலீஸ் பண்றது அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு செயல் அது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் அவர் ரிலீஸ் பண்ணி அது ஒரு மேஜிக் ரெடி பண்ணி அது வெற்றியை பார்த்து மறுபடியும் ட்வெண்ட்டி டூ இயர்ஸ் கழிச்சுட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்த்து மறுமடியா அதை ரிலீஸ் பண்றாரு பாருங்க ரியலி ஹேட்ஸ் ஆஃப் டு யூ சார் ரியலி இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு பெரிய சாதனை அட்லீஸ்ட் நாம ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறோமே இப்போ பாருங்களேன் அட்லீஸ்ட் ஐ கேன் சி யூ இருபத்தி ரெண்டு வருஷம் அப்புறம் நான் உங்களை பாக்குறேன் எவ்வளவோ வருஷம் கழிச்சிட்டு பார்த்திபன் சார பாக்குறேன் எவ்வளோ எவ்வளோ இருபத்தி வருஷம் கழிச்சிட்டு இந்த குட்டி குழந்தைங்களை பாக்குறேன் எல்லாரும் வளர்ந்துட்டாங்க எல்லாரும் அவங்க அவங்க இடத்துல இருக்கிறாங்க இட் இஸ் மேஜிக்கல் மூமெண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால இந்த மாதிரி பியூட்டிஃபுல் மறுபடியும் நம்ம இந்த இருக்கிற பியூட்டிஃபுல் ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷனுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு ஆமா டிவில நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க ஆனா ஒரு ஸ்கிரீன்ல பாக்கும்போது அதோட ஃபீலிங்ஸ் வேற இல்லையா out. All these இட் அவுட் ஆல் us குட் it out பிரிங் இட் அவுட் அண்ட் கிவ் new generation. அவங்க ஏதாவது இதிலிருந்து கத்துக்க முடியும் த புரொடியூசர் அண்ட் ஐ ஹாவ் டு தேங்க் டைரக்டர் தங்கர் பச்சன் சார் ஏன்னா அவர் கூட நான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப கிளாசிக் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் சார் கூட என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் காதல் கோட்டையில் தங்கர் பச்சன் சார் தான் கேமராமேன் மேன் நேஷனல் அவார்டு வரை நேஷனல் அவார்டு வரைக்கும் போயிடுச்சு படம் நேஷனல் அவார்டு கிடைச்சிருச்சு எனக்கு பெரிய பேர் என்னோட லைஃபோட டேர்னிங் பாயிண்டே காதல் கோட்டை அதுக்கப்புறம் மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி கூட ஒரு சூப்பர் ஃபில்ம் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது இது வரைக்கும் ஒரு கிளாசிக்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபில்னு சொன்னால் மறுமலர்ச்சி அதுலேயும் தங்கர் பச்சன் சார் கேமராமேன் அதுக்கப்புறம் பாரதி மகாகவி பாரதியார் மேலே ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதில் செல்லம்மாவா எனக்கு நடிக்க சொன்னது தங்கர் பச்சன் சார் தான் நான் ஷூட்டிங் பண்றேன் விஜிபி ஏதோ ஒரு லொகேஷன்ல ஷூட்டிங் பண்ணும்போது டைரக்டர் சாரும் தங்கர் பச்சன் சாரும் லொக்கேஷன்ல வந்து நீங்க செல்லம்மாவா நடிக்கணும் அப்படி சொன்னாங்க அப்போ எனக்கு செல்லம்மா கூட எனக்கு தெரியல எனக்கு அதையெல்லாம் எதுவுமே தெரியல இல்ல நீங்க இந்த கேரக்டர் பண்றீங்க நாங்க எல்லாமே உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்றோம் இது கரெக்டா இருக்கும் உங்களுக்கு நீங்க கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொன்னது தங்கர்பச்சன் பச்சன் சார் தான் அப்புறம் இன்னொரு படம் கண்ணுக்கு கண்ணாக இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் எக்ஸலென்ட் டைரக்டர் எக்ஸலெண்ட் ரைட்டர் அவரோட கேமரா வரைக்கும் ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும் ரொம்ப அழகா இருக்கும் ரொம்ப லைவா இருக்கும் அவருக்கு அவரோட கேமரால மேக்கப் போட வேண்டியதே இல்லை அப்படியே வந்தோமா ஷூட்டிங் பண்ணோமா அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலான ஃபீலிங்ஸோட விளையாடுற ஒரு ரைட்டர் அண்ட் கிரியேட்டர் பியூட்டிஃபுல் கிரியேட்டர் சோ இந்த மாதிரி கிளாசிக் ஃபிலிம்ஸ் அவர் கூட ஒர்க் பண்றதுனால இந்த அழகியோட கதை எனக்கு வந்து சொன்னாரு அப்பதான் நாங்க கல்யாணம் பண்ணி புதுசா இருக்கிறோம் திவ்யாணி இந்த மாதிரி இருக்குது வளர்மதி கதாபாத்திரம் இருக்குது இது உனக்கு ரொம்ப சூட் ஆகும் நினைக்கிறேன் நரேஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு வைஃபோட அந்த ட்ரூ குவாலிட்டிஸ் என்ன லவ் இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் காதல் என்ன பிளாஷ்பேக்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் இப்போ பிராக்டிக்கல் லைஃப்ல எக்ஸிஸ்டன்ஸ் என்ன ஒரு வைஃபோட அந்த ரோல் என்ன அவ ஹஸ்பண்டை விட்டு கொடுக்க மாட்டா இல்லையா எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன லவ் இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்டுக்கு விட்டு கொடுக்க முடியாது அந்த கதாபாத்திரம் அவளோட அந்த க்ளோரி அவளோட அந்த சேர் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்காது நீங்க அந்த படம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானத்தை வந்து அவ யாராலையும் விட்டு கொடுக்க முடியாத படிக்க இருக்கிறா அது அவ்வளோ அவளுக்கு வந்து ப்ரெஷஸா இருக்குது அது எல்லா லேடிஸ்க்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு தான் அந்த உணர்வை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கதை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ட்ரூவான ஒரு கதாபாத்திரம் வளரும் மதி அது சொன்னதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கண்டிப்பாக பண்றேன் சார் அப்படி சொன்னேன் ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் எனக்கு சார் மேலே அவரோட படைப்பு மேலே ஸோ இட் வாஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் இன் திஸ் ஃபிலிம் அண்ட் மறுபடியும் ரிலீஸ் ஆக போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது தேட்டர்ல போய் குடும்பத்தோட என்னோட சேர்த்து போறேன் யோசிச்சு பாருங்க அப்ப அவங்க இல்லவே அவங்க வளர்ந்துட்டாங்க கூட்டிட்டு போய் ஒரு படம் மறுபடியும் நம்மளோட படம் தேட்டர்ல வரும்போது அதை பாக்குற ஒரு தருணம் இருக்குது இட் இஸ் சோ எக்ஸைட்டிங் அண்ட் சோ ஹாப்பி ஃபீலிங் இது எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு ரொம்ப கிடைச்சிருக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் நினைக்கிறேன் தேங்க்யூ சோ மச் மீடியா எல்லாம் நல்ல பப்ளிசிட்டி பண்ணுங்க எல்லாரும் வர வைங்க தியேட்டரில் அண்ட் அஃப்கோர்ஸ் பார்த்திபன் சார் சார் கூட நான் நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் எல்லா ஃபிலிம்ஸும் ஹிட் தான் இல்லையா சார் அழகிக்கும் முன்னாடி நிறைய படங்கள் எந்த படம் எடுத்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வெற்றி படங்கள் தான் பண்ணியிருக்கோம் அழகி கூட ஒரு பெரிய வெற்றி படம் அவரோட சப்போர்ட் அவரோட அந்த என்ன சொல்றது எக்ஸலெண்ட் ஒரு கோ ஆர்டிஸ்டா நாங்கள் பண்ண அத்தனையோ படங்கள் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப ஹிட்டா எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படம் இன்னும் இருக்குது ஸோ அதில் அழகூட இந்த சந்தர்ப்பத்துக்கு எங்களுக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்து ப்ரொடியூசருக்கு தயாரிப்பாளைய ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்ம மீனாட்சி சுந்தரன் சார் தானே உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சார் படம் நல்ல வெற்றியா ஓடட்டும் எல்லாருக்கும் இங்கே வந்திருக்கும் அணைக்கு வரைக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் லெட் அஸ் என்ஜாய் திஸ் மூமெண்ட் அண்ட் மேக் திஸ் ஃபிலிம் அகேன் A big magical film. Thank you. Thank you. Thank you so much, ma'am.